தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். கேஸ் சிலிண்டர் வைத்துள்ள அனைவருக்குமே மத்திய அரசு ஒரு முக்கியமான அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தான் இந்த அறிவிப்பு இருக்க போது. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் முடியாச்சும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் சிலிண்டர் அப்படின்றது அனைவராலுமே இப்போ இருக்க காலகட்டத்தில் தன்னோட வேலைகள் சீக்கிரம் முடியணும், சமையல் வேலைன்றதுனால இந்த கேஸ் சிலிண்டர் அப்படின்றது உபயோகப்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டர் மாதம் மாதம் வாங்கக்கூடியவர்களுக்கும் மானியம் அப்படின்ற முறையில் 30 ரூபா 40 ரூபான்றது கிடைக்கும். உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் பயனடைந்து வந்துட்டு இருக்கவங்களுக்கு அதுவே 300 ரூபாலேருந்து 350 ரூபா வரையும் மானியம் அப்படிங்கிறது பெறப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த இலவச கேஸ் சிலிண்டர் மற்றும் இவ்வளோ மானியம் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டம் 2026ஆம் ஆண்டு வரையுமே நீட்டிச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்களுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் வந்து இதை பற்றி கேட்டு தெரிஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ முக்கியமான அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அனைவருமே கேஸ் சிலிண்டர் புக் பண்ணி டெலிவரி அப்படின்றத எடுப்போம். இந்த டெலிவரி டைமில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அதை வச்சு நீங்கள் அந்த டெலிவரியை வந்து வாங்கிப்பீங்க. டெலிவரி மேனில் கிட்ட இருந்து சிலிண்டர் பே பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்கிப்பீங்க. ஆனால் இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா அனைவருமே eKYC அப்படின்றத கட்டாயமாக புதுப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்குமே 60லேருந்து 65% பேர் தான் வந்துட்டு நுகர்வோர் மட்டும்தான் eKYCயை புதுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னும், மீதி இருக்கவங்க நிறைய பேர் வந்து புதுப்பிக்காமல் இருக்கிறதுனால இதில் நிறையா போலி லாக்ல வாங்குறது இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடைபெற்று வந்துட்டு இருக்கிறதுனால இனிமேல் யாரெல்லாம் KYC complete பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து டெலிவரி டைமில் ஒரு OTP வரும். அந்த OTPயை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் இனிமேல் சிலிண்டர் வாங்க முடியும் அப்படின்ற புதிய அப்டேட்டை வந்துட்டு இப்போது மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் eKYC complete பண்ணாமல் இருக்கீங்களோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு கூடிய சீக்கிரமே கம்ப்ளீட் பண்ணிடுங்க, இல்லைனா உங்களால் சிலிண்டர் வாங்க முடியாது அப்படின்ற அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க OTP இல்லாமல். ஸோ மக்கள் அனைவருமே யாரெல்லாம் இணைக்காமல் இருக்கீங்களோ உடனே இணைச்சிக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு தான் சிலிண்டர் வாங்க முடியாமல் போயிடும். இந்த விதி தான் இப்போது அமல்படுத்த போகிறதா அறிவிப்பு வந்திருக்கு. எப்போ இருந்து அமல்படுத்த போகிறாங்க அப்படின்ற அப்டேட் வந்து வரல. வந்ததுமே கூடிய சீக்கிரம் நான் வந்து அறிவிச்சிடுறேன். அதற்கு முன்னாடி KYC complete பண்ணாதவங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதுவே வந்து உங்களுக்கு மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிற்கே எடுத்துகிட்டு வந்து KYC complete பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.